om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போ எதுக்காக நான் உன்கிட்ட அவசர அவசரமாக பேச வந்தேன் தெரியுமா? அடிக்கடி நீ ஏதாவது ஒரு விஷயத்தை மனசில் நினச்சி குழம்பிக்கிட்டே இருக்க. இப்போ கூட பாரு, இன்னைக்கு காலையில் நீ உன்கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது உன் மனசில் ஒரு விஷயத்தை நினச்சி குழம்பி கலங்கி வருந்தினாய் தானே? அது இப்போ எங்கே போச்சு? அந்த நிகழ்வே நடைபெறாமல் போய்விட்டது தானே? அப்போ உன்னுடைய குழப்பம் வீணானது என்பதை இப்போதாவது புரிந்து கொள்கிறாயா? இப்படி தான் உன் வாழ்க்கையில் பல நாட்கள் தேவையில்லாத விஷயங்களை நினச்சி குழம்பி தவிக்கிறாய். உனக்காக நான் இருக்கேன், உனக்கு துணையாக நான் இருக்கும்போது எது வந்தாலும் ஒன்று முன்னால் உன்னை செய்ய முடியாது என நினைத்து புரிந்து வாழ ஆரம்பியேன் செல்வமே. என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழ தயாராகு. வீண் கவலையோ குழப்பமோ உனக்குள் வேண்டாம். எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அத்தனையும் நான் உனக்கு சரி செய்வேன். நான் நிம்மதி பெருமூச்சோடு நீ என் மேலே பொறுப்பை விட்டுட்டீனா அனைத்தையும் நான் சரி செய்வேன் அல்லவா? உன் லட்சியத்தில் மட்டும் நீ மாற்றம் கொள்ளாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் போதும். உனக்கான வெற்றி நிச்சயம் உன் வசமாக மாறிவிடும். இன்னைக்கு நீ துன்பப்பட்டு கவலைப்பட்டு வருத்தப்பட்டு வேதனைப்படுகிற விஷயங்களில் எல்லாம் உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை அனைத்திற்கும் பொறுப்பாளனாக நான் தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன்னால் ஒன்றும் செய்ய முடியலையே, நீ ஏன் வருத்தப்படுற? எல்லாத்தையும் என் அப்பன் murugan செய்வார் என உறுதியான நம்பிக்கையும் உணர்வையும் உனக்குள்ள வச்சுக்கோ. எந்த நேரத்திலும் உனக்கு தவறு செய்ய வாய்ப்பே கிடைக்காது. எல்லா நேரங்களிலும் நானே உன்னை பாதுகாத்து காப்பாற்றி உனக்கு வேண்டிய விஷயங்களையும் செய்து முடிப்பேன் என் செல்வமே. எந்த விஷயத்திலையும் முயற்சி செய்யாமலே முடிஞ்சிடுச்சு நினைக்காத. வாழ்ந்து பார்த்தால்தானே வாழ்க்கை வசப்படும். உன்னோடு நான் இருக்கேன். எல்லாமே விதிவசம்னா பிறகு ஏன் எனக்குள்ள ஆசை எனும் உணர்வை படைத்தாய் என் அப்பா முருகா? நான் ஆசைப்பட்டது நடக்காதா, நான் நினைக்கிறது நடக்காதான்னு நினச்சி குழம்ப வேண்டாம். சில நேரங்களில் விதி எப்படி இருக்கும்னா உன் விருப்பப்படியே எல்லாம் நடக்கும்னு எழுதப்பட்டிருக்கும். சில நேரங்களில் விதிங்கிற கவசத்தை நீ மதி என்னும் அஸ்திரத்தால் உடைத்தெறிய வேண்டும் என உனக்கு தலை விதி எழுதப்பட்டிருக்கும். அதன்படிதான் உன் வாழ்க்கையில் நடக்குது. நீ எதிர்பார்த்தது நடக்குமா அல்லது உன்னை தவிக்க விடுமா என்பதை உன் விதியின் வசத்தில் தானே நான் ஒப்படைச்சிருக்கேன். கவலை கொள்ளாதே என் செல்வமே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. பிரிவின் பாடமும் நீ பட்ட கஷ்டத்தின் பாடமும் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை உனக்கு அடையாளம் காட்டியதுதானே. தனிமை எனும் பாடத்தை இப்போது புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வசந்தமாய் மாற்றுவதற்கான வேலைகளை செய். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு வாழ பழகிட்டா அதுவே போதும். சண்டை போடக்கூடாதுன்னு சொல்வதை காட்டிலும் சண்டை போடும்போது வார்த்தைகளை விடாதே, சண்டை முடிஞ்சிடும்னு சொல்லி பழகு. ஏன்னா சண்டை போடும்போது சும்மா பேசினா சண்டை முடிஞ்சு போயிடும். ஆனால் அவசரப்பட்டு வார்த்தைகளை அதிகமாக விட்டுட்டா அங்கு பிரச்சனைகள் தான் அதிகமாகும். வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும்.
பேசிய வார்த்தைகளை விட பேசாத மௌனம்தானே சிறந்தது. முடிஞ்ச அளவுக்கு சண்டை வரணும்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பேசாம வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டு பொறுமையா போயிடு. உன்னுடைய கவலைகளையெல்லாம் தூரமாய் எறிந்து விடு என் செல்வமே. நீ வேதனைகளால் எவ்வளவு நசுக்கப்பட்டாலும் என்னை நோக்கி நம்பிக்கையோடு ஒரு அடி எடுத்து வச்சா போதும். அடுத்த நொடி உன்னை பாதுகாக்க நான் வருவேன். உன்னை மகிழ்ச்சியின் பாதைக்கும் நான் கொண்டு செல்வேன். என் மீது அன்பும் பாசமும் பக்தியும் கொண்டிருக்கும் உன் மீது அன்பையும் அக்கறையையும் நான் வச்சிருக்கேன் என் செல்லமே. பிறகு நீ ஏன் கவலைப்படுற? இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க வேண்டும் என சொல்லி ஆசீர்வாதம் செய்வதற்காக தான் அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன். உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை கெட்ட சகவாசங்களையும் கெட்ட நண்பர்களையும் எதிரிகளையும் துரத்தி அடிச்சிட்டு உன் மீது அன்பும் அக்கறையும் பாசமும் கொள்ளக்கூடிய நல்ல நண்பர்களை, நல்ல விஷயங்களை, நல்ல உறவுகளை உன் அருகிலேயே நான் வைக்கப் போகிறேன் என் செல்வமே. உன்னுடைய எதிரியை விட உன்னுடைய நண்பன் கிட்ட தான் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உன்னுடைய எதிரிக்கு உன்னுடைய பலம் என்னன்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் உன்னுடைய நண்பனுக்கும் தோழிக்கும் உன் பலவீனம் என்னவென்பதும் நன்றாக தெரியும் அல்லவா? அதனால்தான் பலத்தை மட்டும் பலவீனத்தை மட்டும் எதையுமே யாரிடமும் சொல்ல வேண்டாம். எல்லாத்தையும் உனக்குள்ள வச்சுக்கோ. அப்படி எதையாவது வெளிப்படுத்தினா உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும், ஆசுவாசப்படும் என நினைத்தால் உன் அப்பன் முருகன் என்னிடம் வந்து சொல் என சொல்கிறேன். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். நீ அப்படி கேட்டும் நான் உனக்கு கொடுக்கலைனா அது உனக்கானது கிடையாது, அது உன் வாழ்க்கைக்கு சரி வராதுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. என் அன்பு குழந்தையாகிய உன்னுடைய நலம் ஒன்றுதான் என்னுடைய குறிக்கோள். அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். நீ பார்த்துக்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில கோபுரத்தின் உச்சிக்கே உன்னை கொண்டு சென்று அமர வைப்பேன். உன்னை அசைச்சு பார்க்க நினச்சவங்களும் தள்ளி க கீழே தள்ளிவிட நினச்சவங்களும் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம்தான். நம்பிக்கையோடு இரு என் செல்வமே. நல்லதே நடக்கும் என நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாய் முடித்து கொடுக்கும். காலையில கண் விழிச்சு எழுஞ்சவுடனே முருகானு என்னுடைய நாமத்தை நீ என்றாவது சொல்லியிருக்கிறாயா? என் முகம் பார்க்க எங்கும் என் பிள்ளையே, நான் உன் கண் முன்னால நீ எப்போ நினைச்சாலும் வருவதற்கு தயாராக தான் இருக்கேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் அடிக்கடி வந்து நான் உன்னை பாதித்துக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தும் நீதான் என்னை உணர மறுக்கிறாய். நான் உனக்கு இன்பத்தை கொடுக்கும்போது நீ ஏன் தேவையில்லாத துன்பத்தை நினைத்து வருந்துகிறாய்? நான் உனக்கு இன்பத்தையும் கொடுத்து சோதிப்பேன், துன்பத்தையும் கொடுத்து சோதிப்பேன். இதில் ஏழை பணக்காரன்ற எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த உலக வாழ்க்கையே மனிதர்களுக்கு ஒரு சோதனை காலம் மட்டும்தான். அதனால் எது நடந்தாலும் பொறுமையோடு இரு. நீ எதையும் இழந்துவிட நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே.
அப்பாவுக்கு ஒன்று கொடுத்தா அது பத்தா திரும்ப கிடைக்கும்னு எத்தனையோ பேர் தன் பெற்றோரிடமே எதையாவது எதிர்பார்த்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. பெத்தவங்களையும் ஒரு சிலர் தன் பிள்ளைகளை கண்டித்து வளர்க்காம நாளைக்கு இவங்க நமக்கு நல்லது செய்யணும்னா இன்றைக்கி அவங்கள நம்ம பார்த்து பார்த்து செய்யணும்னு நினச்சி பார்த்து பார்த்து வளர்க்கணும்னு நினச்சி ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறவங்களாகவும் இருக்காங்க. உண்மையிலேயே அன்பை கொட்டி பாசத்தை கொட்டி செல்லமாக வளர்ப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். யார் எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகில் எவ்வளவு ஒழுக்கமும் நேர்மையும் நியாயமும் சரியாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அவங்கவங்க வாழ்க்கை மாறும். உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா வாழ்க்கையை முன்னேற்றமாக வாழணும்னு நினச்சா அன்பும் கண்டிப்பும் இரண்டுமே அவசியம் என்பதை மறக்க வேண்டாம் என் செல்வமே. அன்பு அதிகமானாலும் அங்கு ஒழுக்கம் தவறி போகும், கண்டிப்பு அதிகமானாலும் அங்கு ஒழுக்கம் இல்லாமல் பிள்ளைகள் வளரக்கூடும். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருக்கட்டும். என்னுடைய பிள்ளைகளுக்கு எத்தனையோ அனுபவங்களை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் மனம் அமைதி பெறுவதற்கும் நான் பல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ கலங்காதே என் செல்வமே. நீ நேசித்த உறவு உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளவில்லையே என்று தானே கலங்குகிறாய். உன் அன்பை அவர்களுக்கு புரிய வைத்து உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீ கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்கு. உன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையிலையும் என்னென்ன நன்மைகள் நடக்குது, அவங்கெல்லாம் எவ்வளோ நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னு நினச்சி நீ பொறாமை கொள்ளவும் வேண்டாம். அவங்களுக்கு கிடைச்சது போல எனக்கு வாழ்க்கை அமையலையே நினச்சி வருத்தம் கொள்ளவும் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உன் மனசை மகிழ்ச்சியோடு வாழ வச்சுக்கிட்டினா அதன் மூலமாக உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாக தானாக வந்து சேரும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. மற்றவங்களுக்கே நல்லது நடக்கும்போது என்னை நம்பி வணங்குகிற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் நல்லது நடக்காமலா போய்விடும்? அனைத்து நன்மைகளையும் நான் உனக்கு தருவேன் என் செல்வமே. என் வாழ்க்கையிலலாம் அதிர்ஷ்டமே இல்லை, என் அப்பன் முருகன் எனக்காக எதுவுமே செய்கிறதே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டக்காற்று வீசுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ நினைப்பதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாக முன்னேற்றத்தை தரப்போகிறேன். இனி எல்லா மேன்மைகளும் வசந்தங்களும் வாழ்க்கையும் உன் வாழ்வில் உருவாகப் போகிறது.